கோட் படத்தில் விஜயகாந்த் அவர்களுடைய கதாபாத்திரத்திற்கு அப்படி வாய்ஸ் பேசியது இந்த பிரபல நடிகரா என்பது சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து பேசப்பட்டும் வருகிறது. தளபதி விஜய் நடிப்பில் வெளியாகி வசூல் வேட்டை நடத்தி வரும் the greatest of all time படத்தில் ஆரம்பத்திலேயே விஜயகாந்த் அவர்களை என்ட்ரி படு மாசாக இடம்பெற்றிருக்கும். விஜயகாந்த் கேமியோ என்றதும் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு எதிர்பார்க்கப்பட்டது. அப்படி அது மட்டுமல்லாமல் ரசிகர்கள் தனியாக ஒருவர் விஜயகாந்தாக வருவார் என எதிர்பார்த்த நிலையில் அவர்களுக்கு மிகப்பெரிய ட்விஸ்ட் திரைப்படத்தில் காத்து கொண்டிருந்தது. மேலும் அந்த காட்சியில் விஜயகாந்தின் குரலும் இடம்பெற்றிருந்தது ரசிகர்களை கொண்டாட்டத்திலும் ஆழ்த்தியது. விஜயகாந்தின் முகத்துக்கு ஏஐ தொழில்நுட்பம் மூலம் அதனை படக்குழு உருவாக்கிய நிலையில் விஜயகாந்த் குரலை ஏஐ மூலமாக கொண்டு வராமல் மிமிக்ரி செய்தும் உள்ளனர். அது மட்டுமல்லாது தமிழ் சினிமாவில் ஹீரோவாக நடித்து வரும் பிரபல ஹீரோவாகவும் மிமிக்ரி செய்துள்ளார் என்கின்ற தகவல்களும் வெளியாகியுள்ளது. அதாவது கோட் படத்தில் தளபதி விஜயை காட்டுவதற்கு முன்பாக விஜயகாந்தின் என்ட்ரியை தான் வெங்கட் பிரபு வைத்துள்ளார். திரையில் அவர் வரும் காட்சிகள் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த ஒரு கதாபாத்திரத்திற்கு வாய்ஸ் கொடுத்தது இந்த ஒரு பிரபல நடிகர் தான் அப்படின்னும் சொல்லப்படுது. அதாவது விஜயகாந்த் ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட நிலையில அவருடைய குரலும் ஏஐ மூலம் உருவாக்கியிருப்பார்கள் என நினைத்த நிலையில அந்த காட்சியில விஜயகாந்துக்கு மிமிக்ரி மூலம் டப்பிங் பேசியிருப்பது தகவல்கள் வெளியாகியிருக்கு. குட் நைட் உள்ளிட்ட பல படங்கள்ல நடித்து அப்படி அந்த ஒரு திரைப்படத்துல ஹீரோவாகவும் நடித்து பிரபலமானவர் தான் மணிகண்டன். இவர் தான் இந்த ஒரு கதாபாத்திரத்திற்கு அப்படி குரலில் மிமிக்ரியும் வந்து செய்திருக்கிறார் அப்படின்றது சமூக வலைத்தளங்கள்ல தொடர்ந்து பேசப்பட்டும் வருது. இதற்காக இந்த ஒரு விஷயத்தை கேட்டதுமே பலரும் பாராட்டியும் வராங்க. மணிகண்டன் அவர்களுடைய மிமிக்ரி திறமைக்கு ஏகப்பட்ட ரசிகர்களும் உண்டு. எனவே அவரும் இந்த ஒரு திரைப்படத்துல ஒரு பங்காக இருந்திருக்காரே அப்படின்றது ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு பல ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் சொல்லி வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.